எங்களது செயலாளர் சம்பத்குமார் ஐயா அவர்களுக்கு இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் முருகனுடைய திருத்தலங்கள் எங்கே செல்வதாக இருந்தாலும் குஷியாக சின்ன பிள்ளை போல் கிளம்பி விடுவார் அதில் அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தலம் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குன்றக்குடி திருத்தலம் அந்த திருத்தலத்திலே இருந்து நம்முடைய தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள் இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்பதற்கு ஒப்புக்கொண்டது கொண்டது எங்களுக்கெல்லாம் மிகுந்த ஆறுதலாக இருக்கிறது தலைமை ஏற்று ஆன்ம உரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய அடிகளார் அவர்களை ஆன்ம உரை ஆற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் வல்லத்ரா கோட்டையில் பிறந்தார் புதுக்கோட்டையில் வாழ்ந்தார் மக்களின் மனக்கோட்டையில் மாறாது நிலைத்து நிற்கிறார் அவர்தான் நம் அருமைக்கும் பெருமைக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்திற்கும் உரிய தெய்வ திரு ரா சம்பத்குமார் அவர்கள் இந்த புகழஞ்சலி மரபு கருதியதோ உணர்வு கருதியதோ உறவு கருதியதோ அல்ல அதையும் தாண்டி இதயத்தில் அவர் இடம் பிடித்ததை எவ்வளவு என்று அடையாளம் காட்ட முடியாதது அளவு காட்ட முடியாதது அந்த உணர்வு தான் டில்லியிலிருந்து உச்ச நீதிமன்றத்தை தன் பெரும்பணியால் ஆற்றிக்கொண்டிருக்கிற பெருமைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நம்முடைய மாண்பு நீதியரசர் அரங்க மகாதேவன் அவர்கள் வருகை புரிந்தது இன்று புகழஞ்சலியை ஆற்றியிருப்பது அதே தருணத்தில் உடன்பிறப்பாக இருந்தாலும் அவர் ஆற்றிய பணிகள் ஒரு குடும்ப உறுப்பினராக இல்லாமல் புதுக்கோட்டைக்கு மட்டுமில்லாமல் தமிழகத்திற்கு இந்தியாவிற்கு ஆன்மீகத்தின் தளத்தை தமிழ்மொழியின் தளத்தை கம்பனின் ராமகாதையின் புகழ் பாடுவதை அதை செயலாக்குவதில் அர்ப்பணித்து பணியாற்றிய ஒரு எழுத்தாளருக்கு இலக்கிய வாழ்க்கைக்கு சமூக சிந்தனையாளருக்கு தானும் சமூகத்தில் ஆற்ற வேண்டிய கடமையைத்தான் இன்றைக்கு நம்முடைய நீதியரசர் பாராட்டுதலுக்குரிய சுரேஷ்குமார் அவர்கள் இங்கே நிறைவேற்றியிருக்கிறார் உடன்பிறப்பு என்ற பாசம் அல்ல இது தன்னால் சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய பங்களிப்பை தன் தமையனார் ஆற்றியிருக்கிறார் என்பதை அடையாளம் கண்டுகொள்வதற்காக அந்த வகையில் அவர்களையும் வாழ்த்தி இவ்வளவு அற்புதமாய் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய புதுக்கோட்டை கம்பன் கழக தலைவர் ராமச்சந்திரன் அவர்கள் ஆற்றிய உரை அற்புதமான உரை இன்றுதான் அவர் முதல் உரையை கன்னி பேச்சை நாம் கேட்கிறோம் அவர் பல அரங்கங்களில் உரையாற்றி இருக்கலாம் ஆனால் அவரை தொழிலதிபராகவே பார்த்த நமக்கு அவரது அருமை சகா இங்கே அமர்ந்திருக்கிற நேரத்தில் இப்படியும் ஒரு அற்புத உரையை ஆற்றினார் என்ற பிரமிப்போடு தான் இந்த அரங்கத்தில் நாம் சில நிமிடங்கள் நம் செய்திகளை பகிர்ந்து கொண்டு பரிமாறிக்கொண்டு விடைபெற ஆசைப்படுகிறோம் மாண்புமிகு நீதியரசர் அரங்க மகாதேவன் அவர்களே மாண்புக நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களே மாண்பமை நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களே மாண்பமை நீதியரசர் பாரதிதாசன் அவர்களே இங்கு வீற்றிருக்கிற நான்கு நீதியரசர்களும் நீதிமன்றத்தில் தமிழ் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தமிழின் வடிவமாகவே அமர்ந்திருப்பவர்கள் தமிழுக்காய் தங்களை அர்ப்பணித்தவர்கள் ஆற்றிய உரைப்பெருக்கை கேட்டால் அரங்க மகாதேவன் அவர்கள் ஆற்றுகிற உரையை கேட்டால் அரங்கம் இரவும் பகலுமாய் விழித்தும் உணர்ந்தும் நிறைந்தும் இருக்கும் அந்த நேரத்தில் நான் நீண்ட நேரம் எடுத்துக் கொள்ளாமல் தினமணியை எப்போதும் தமிழ்மணியாய் ஒழிக்கச் செய்து அப்போதான் நம்ம செய்தி வரும் தினமணியை தமிழ்மணியாய் நான் விளையா நகைச்சு வைக்க சொல்றேன் தினமணி இன்று என்னாலும் ஒழிக்கிற தமிழ்மணி என்பதற்கு அடையாளம்தான் நம்முடைய அன்புக்குரிய வைத்தியநாதன் அவர்கள் டெல்லியிலிருந்து பறந்து வந்திருக்கிற நம் அன்புக்குரிய டெல்லி கம்பன் கழக தலைவர் வி கே பெருமாள் அவர்கள் கள்ளிப்பட்டி கம்பன் கழக தலைவர் அவர்கள் நம்முடைய அருமைக்குரிய தங்கமூர்த்தி அவர்கள் மற்றும் அனைவரையும் பெயர் சொல்லி அழைக்கலாம் நேரம் கருதி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சுப்பையா அவர்கள் அம்மா தொண்டை தொண்டைமானவர்கள் சம்பத்குமாரோடு இலக்கிய பணியில் இணைந்திருந்தவர்கள் இந்த நிலையிலே நாம் காலம் கருதி சுருக்கமாக சில செய்திகள் உலகம் நல்லதா கெட்டதா ஒரு ஞானியிடம் கேட்கிறார்கள் உலகம் நல்லதா கெட்டதா ஞானிகள் எப்போதும் வினாக்களுக்கு நேரடியாக விடை தருவதில்லை ஒரு கேள்வி கேட்டால் பதிலாக இல்லாமல் எதிர்கேள்வி போடுவார்கள் அப்படி போடுகிற போதுதான் உலகம் நல்லதா கெட்டதான்னு ஒரு ஞானிட்ட கேட்கிறார் அவர் திரும்ப சொல்றாரு இந்த உலகம் நல்லதாங்க கெட்டதாங்க அவர் சொல்றாரு பூனையின் பல் நல்லதா கெட்டதான்னு கேட்குற இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும் பூனையின் பல் யாருக்கு நல்லது தாய்ப்பூனை ஒரு குட்டி பூனையை கப்பிக்கொண்டு போகிற போது அந்த கோரைப்பற்கள் பற்கள் அந்த பூனைக்கு பாதுகாப்பு கவசம் அதையே வீட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருக்கிற சுண்டலியிடம் கேட்டால் அல்லது பிரிச்சாலியிடம் கேட்டால் என்ன சொல்லும் பூனையின் பற்கள் அது கூற்றுவனின் குடியிருப்பு இருப்பிடம் என்று சொல் அப்படித்தான் சமூகத்தில் ஒருவர் நல்லவரா கெட்டவரா அறத்தை நிலைநாட்ட வேண்டியவர்கள் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் நல்லவர்களாய் இருக்க இயலாது அறத்தை நிலைநாட்ட வேண்டிய கட்டாய பொறுப்பில் இருப்பவர்கள் அறம் வெல்ல வேண்டும் என்பதற்காக தன்னை கூட தர தயாராக இருப்பார்கள் அப்படித்தான் அறத்தின் பாதையில் இலக்கியத்தை மொழியை சமூகத்தை சிந்தித்தவர் நம்முடைய சம்பத்குமார் அவர்கள் இது வார்த்தைக்கல்ல அவர் பேச்சாளர் தான் ஆனால் அவருக்கு தொழில் இல்லை சதாசர்வ சமூகத்தை நேசித்தார் அவருக்கு எழுத்தும் வரும் அருமையாய் உரையாற்றினார் நாள்தோறும் யூடியூப்பில் யாருக்கு ஓட்டு போட்டீங்க எல்லாரும் குழம்பி போகிற அளவுக்கு அருமையாக சொன்னார் ஆக எழுத்து என்பது பாரதி சொன்னதை போல் அது ஒரு தவம் பேச்சும் எழுத்தும் தொழிலல்ல தனக்கு தவம் என்று வாழ்ந்ததால்தான் இந்த அரங்கம் நிறைந்திருக்கிறது அவர் மறைவை எண்ணி அரங்கம் திரும்ப திரும்ப சிந்தித்து கொண்டிருக்கிறது இந்த நிலையிலேதான் தேல் ஒன்று கொட்டிக்கொண்டே இருக்கிறது ஒரு துறவியை கொட்டிய தேல் தண்ணீரில் விழுந்து விடுகிறது மீண்டும் தூக்கி விடுறாரு திரும்ப கொட்டுது கொற்ற தேள் தண்ணீரில் திரும்ப தண்ணீரில் தத்தளிக்கிற தேளை எடுத்து எடுத்து வெளியே விடுவார் ஆனால் அந்த தேள் அவரையே பதம் பார்க்கும் இதுதான் சமூக பணியில் இருப்பவர்கள் எல்லாவற்றையும் சகித்துக்கொண்டு வாழ வேண்டும் சுகித்துக்கொண்டு வாழ்வதல்ல வாழ்க்கை சகித்துக்கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை சமூக பொறுப்பில் இருப்பவர்கள் உணர்வார்கள் அந்த வகையில்தான் தன் வாழ்வில் எந்த எதிர்ப்பை பற்றியும் கவலைப்படாமல் என்ன நினைப்பார்கள் என்றது பற்றியும் கவலைப்படாமல் எப்போதும் சமூகத்திற்கு உபதேசித்து கொண்டும் எழுதி கொண்டும் நண்பர்களை அரவணைத்து கொண்டும் பிறர் துன்பத்தில் பங்கெடுத்து கொண்டும் வாழ்ந்த வாழ்க்கை தான் சம்பத்குமார் அவர்களின் வாழ்க்கை நினைத்து பார்க்கிறோம் இங்கே அருமையான பல செய்திகள் எல்லாரும் சொல்லிட்டாங்க கடைசியாக பேசுகிறவங்களுக்கு சொல்றதுக்கு விஷயம் இருக்காது ஆனாலும் கூட நம்முடைய நீதியரசம் நம்ம நிறைய எதிர்பார்ப்போம் நல்லா அவங்க தருவாங்க பொதுவாக அருமையாக சொன்னார்கள் நம்முடைய தினமணி ஆசிரியர்கள் நெருநல் உளனொருவன் இன்று இலை எனும் பெருமை உடைத்தி நேற்று இருந்தார் இந்த நேரம் இருந்தார் இன்று இல்லை ஆம் இல்லை ஆனால் நேற்று இருந்தவர் ஆற்றிய செயல் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது எப்படி கரிகாலன் கட்டிய கல்லணை இன்று இருக்கிறது கரிகாலன் இல்லை ராஜராஜ சோழன் அனுப்பிய தஞ்சை பெரிய கோயில் இருக்கிறது ராஜராஜன் இல்லை இப்படித்தான் எந்த கடமையை எந்த பொறுப்பை சமூகத்திற்கு செய்கிறார்களோ அதன் வழியே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் அப்படித்தான் சம்பத்குமார் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார் காற்று உள்ளபோதே போதே கொள் நமது பழமொழி காற்று உள்ளபோதே போதே கொள் என்றால் நமது விளக்கம் பதவியில் இருக்கப்பே பணம் பண்ணிக்கோ வாய்ப்பு கிடைக்கிற வாரிச் வாரி சுருட்டிக்கொள் அதுவல்ல அதன் உண்மை விளக்கம் உடம்பில் உயிர்காற்று உள்ள போதே உள்ளும் புறமும் நீ சுவாசித்துக் கொண்டிருக்கிற போதே அறத்தால் ஆகிய செயல்களை செய்து புகழை தூற்றிக்கொள் என்பதுதான் அதற்குரிய விளக்கம் அந்த விளக்கமாக இலக்கணமாக இலக்கியமாக வாழ்ந்து மறைந்தவர் தான் சம்பத்குமார் அவர்கள் கம்பனின் ராமகாதை பாடினார் கம்பனின் ராமகாதை மேடைகளிலே அடிக்கடி சொல்லப்படுகிற செய்தி இந்த சகோதரர்களின் நட்பு சகோதரர்களின் அன்பு சகோதரர்களின் தியாகம் எப்படி சகோதரர்கள் இரு துருவங்கள் இருக்கிறார்களோ அப்படி காட்டினார்கள் தம்பனின் ராமகாதையில் நால்வரும் உடன்பிறப்புகளாய் இருந்தார்கள் இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொண்டு பரிமாறிக்கொண்டு ஒருவருக்கொருவராய் வாழ்ந்தார்கள் ஆயிரம் ராமர் நின் ஆவரோ என்று பரதனின் புகழ்பாடுவான் தம்பன் காவிய நாயகன் ராமன்தான் புகழ்பாட வேண்டியது கம்ப ராமனுக்குத்தான் முடிசூட்டு விழா என்று சொன்ன போதும் மக்கள் மகிழ்ந்தார்கள் ராமனின் முகத்தில் மலர்ச்சி மட்டுமே இருந்தது ராமா உனக்கு நாடு இல்லை காடு நோக்கி போ என்று ஆணை கிடைத்த போதும் அன்றளர்ந்த செந்தாமறையின் முகத்தைப் போல் சிரித்த முகமாய் இருந்தது அவன் முகம் துன்பத்திலும் இன்பத்திலும் ஒரு சேர இருக்கிற நிலைப்பாடு அந்த ராமனின் புகழ்பாடுகிற கம்பனே சொல்லுகிறான் தட்டில் ஒரு புறத்தில் ராமன் மறுபுறத்தில் பரதன் இப்போது சொல்கிறான் கம்பன் ஆயிரம் ராமர் நின் ஆவரோ என்றான் ஏன் ராமனுக்கு ஆட்சி மறுக்கப்பட்டது காடு நோக்கி போனான் அயோத்தியின் பேரரசனாய் முடிசூட்டப்பட வேண்டியவன் அடுத்த நொடியிலேயே வனவாசம் போகிறான் இது அவனுக்கு இடப்பட்ட கட்டளை தாய் தந்தையிட்ட கட்டளை ஆனால் பரதனுக்கு என்ன நிலை தங்க தாம்பாளத்தில் ஆட்சி தரப்படுகிறது தரப்பட்ட ஆட்சியை மறுகழித்து விட்டு அட்டாச்மெண்ட் என்று பற்றற்ற பற்றோடு இருக்கிறான் இப்போதுதான் கம்பன் நடுநிலையோடு சொல்கிறான் பரதனை பார்த்து ஆயிரம் ராமர் நென்கேள் ஆவரோ என்றான் பரதன் எப்படிப்பட்டவன் அவன் மட்டுமல்ல அவன் மரபில் உள்ள அத்தனை பேர் புகழையும் அவன் சேர்த்து கொண்டவன் என்று சொல்வான் அப்படித்தான் சம்பத்குமார் இங்கே நம்முடைய பாராட்டுதலுக்குரிய ராஜேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல சம்பத்குமார் அவர்களின் தாத்தா தந்தை இவர்கள் அனைவரின் புகழையும் ஒரு சேர சேர்த்து தன்னுடைய சமூக பணியின் மூலமாக புதுக்கோட்டைக்கு முழுக்க அடையாளம் காட்டப்பட்டவர் தான் சம்பத்குமார் புதுக்கோட்டைக்கும் குன்றக்குடிக்கும் எப்போதும் நெருங்கிய உறவு முன்பெல்லாம் வாரத்தில் இரண்டு நாட்கள் நாம் புதுக்கோட்டையில்தான் இருப்போம் குன்றக்குடிக்கு அடுத்து புதுக்கோட்டை நம்முடைய சம்பத்குமார் போன்றவர்கள் தீசு மலையப்பன் போன்றவர்கள் மகாராஜா பேக்கரி சீனு சின்னப்பா போன்றவர்கள் எப்போதும் இங்கே நம்மை நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தவர்கள் புதுக்கோட்டையிலே கம்பன் புகழ் பாடப்பட்டது திருக்குறள் புகழ் பரவியது தமிழ் எப்போதெல்லாம் இருக்க வேண்டுமோ அப்போதெல்லாம் புதுக்கோட்டை தமிழ்கோட்டையாகவே விளங்கியது அதற்கெல்லாம் இது போன்ற மா மனிதர்கள்தான் காரணம் அந்த நிலையிலே தான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம் சகோதர பாசம் எப்படி இருக்கிறது நீதியரசர்கள் இருக்கிறார்கள் வரப்பு சண்டைக்காக வயலே விற்று வயல்களையே விற்றுவிட்டு வழக்கு நடத்துகிற சகோதரர்கள் இருக்கிறார்கள் சென்னையிலே ஒரு தெருவுக்கு பெயர் செம்பு தெரு ஆனால் அதை ஒரு காரணப் பெயராக சிலர் செதிவழி செய்தியாய் சொல்வார்கள் அது செம்பு தெரு இல்லைங்க செம்பு வெட்டித்தெரு ஏன் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ரொம்ப பாசமாக இருந்தாங்க அண்ணன் தம்பிக்காக தம்பி அண்ணனுக்காக உயிரை கொடுப்பான் ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்துச்சு திருமணத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் மாறி போயினாங்க அவங்க மாறி போகலை அவங்க வீட்டு இளத்தரசிகள் மாற்றிட்டாங்க என்ன மாற்றினாங்க பாகப்பிரிவுனை நடந்துச்சு என்ன பாகப்பிரிவுனை எந்த சொத்து இருந்தாலும் சரிசமமாக பிரிக்கணும்னு அப்பா ரெண்டு வீடை கட்டி வச்சிருந்தார் ஆளுக்கு ஒரு வீடு ரெண்டு மாடு இருந்துச்சு ஆளுக்கு ஒரு மாடு ரெண்டு தோட்டம் இருந்துச்சு ஆளுக்கு ஒரு தோட்டம் எல்லாத்தையும் அப்பா ரெண்டு ரெண்டாக வச்சுருந்தாரு ஆளுக்கு ஒன்றா பிரித்தாங்க ஆனால் வீட்டில் வந்து ஒரு செம்பு மட்டும் இருந்துச்சு அண்ணன் சொன்னான் தம்பி வச்சுக்கோ தம்பி சொன்னார் அண்ணா நீயே வச்சுக்கோ ரெண்டு பேர் மனைமாரும் வேகமாக வந்தாங்க எப்படி எல்லாத்தையும் ரெண்டு ஒன்றா வெட்டினீங்களோ அப்படித்தான் இந்த செம்பையும் ரெண்டில் ஒன்றா வெட்டணும் ஆக ஒரு முழு வெட்டி எடுக்கப்பட்டு ஆளுக்கு பாதியாய் எடுத்து போனதுதான் செம்பு வெட்டித்தேரி என்று சொல்வார்கள் இந்த சகோதர பாசத்துக்கிடையேதான் தான் நீதியரசர் என்ற உச்சத்தில் அமர்ந்திருந்தான் தன்னுடைய அண்ணன் தியாக வாழ்வை தமிழ் வாழ்வை சமூக வாழ்வை எப்படி மக்களோடு மக்களாக கரைந்தும் நிறைந்தும் அவர் வாழ்ந்த வாழ்வை அடையாளம் காட்ட வேண்டியது ஒரு தார்மீக கடமை என்று அவர் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருப்பது நிறைய சொல்லலாம் காலம் கருதி நம்முடைய நீதியரசர் அரங்க மகாதேவன் அவர்கள் எண்ணி பாருங்கள் கல்லெல்லாம் பேசுகிற பொற்சிலைகள் மண்ணெல்லாம் விண்முட்டுகிற கோபுரங்கள் வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்கள் நம் பழந்தமிழகத்து ஞான பெட்டகங்கள் தான் நம்முடைய திருக்கோவில்கள் அதை காப்பாற்றுவதற்கு அதன் நிர்வாகத்தை மேம்படுத்துவதற்கு திருக்கோவில் அறங்கள் நிலைத்து நிற்பதற்கு தன்னுடைய அருமையான பணியின் மூலம் சட்டப்பணியின் மூலம் நீதிப்பணியின் மூலம் ஆற்றியவர் தான் அரங்க மகாதேவனவர்கள் தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் வெகு தூரம் என்று நினைப்பவர்களுக்கு ஆன்மீக தமிழை பற்றி வெகு வேகமாக அது நிலைத்து நிற்க வேண்டும் என்று அற்புதமான தீர்ப்பானைகள் மூலம் வழங்கியவர் தான் நம்முடைய அரங்க மகாதேவனவர்கள் இங்கே சொன்னாங்க அம்மா திருவாசகத்தை பற்றி சொன்னாங்க வாழ்க்கையின் போது திருவாசகம் கற்க வேண்டும் ஊனை உருக்கும் உயிரை உறுக்கும் ஆணவத்தை அகற்றும் மழம் அகழும் நான் எனது என்பது அற்றுப்போம் அதைத்தான் மணிவாசக பெருமான் சொன்னார் தந்தது உண்டன்னை கொண்டது என்றை சங்கரா ஆறுகளோ சதுரர் யானோ அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பாள் மணிவாசகர் யார்கிட்ட கேட்குறாரு சிவபெருமான்ட்ட கேட்கிறார் பிரவாதவன் இரவாதவன் சாவாதவன் மூவாதவன்கிட்ட விண்ணப்பிக்கிறார் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு பேரின்பம் கிடைச்சிருச்சு உன்னுடைய பேரின்பம் எனக்கு கிடைத்து விட்டது திருவடி நிழலில் நான் நீந்தி திளைக்கிறேன் முக்தி அடைந்து விட்டேன் ஏண்டிருந்து உனக்கு என்ன கிடச்சிருக்கு வாழ்க்கைன்றதே குடுக்கல் வாங்கல் தானே என்னிடம் என்ன கிடைத்தது என்று மணிவாசகர் இறைவனிடம் கேட்கிறார் இறைவனுக்கு உள்ளூர நினைப்பு சுனாமியைப் போல பிரளயம் வரும் உலகமே இல்லாமல் போகும் தன் தலைவி கூட தன்னை விட்டு போவாள் செம்பாதியாக இருக்கக்கூடிய தலைவி கூட பிரிந்து விடுவாள் ஒற்றையாய் தனிமையாய் இருக்கிற போது தனக்கு தனிமை துயரம் ஏற்படக்கூடாது என்று இறைவனே தானே கைப்படி கொண்டு எழுதியதுதான் திருவாசகம் மதுரைக்கு வர்றாரு மணிவாசக பெருமான் குதிரைகள் வாங்கப்பட்ட தந்த பணத்தில் கோயிலை கட்டிடுறாரு நிதி முறைகேடு மன்னன் தண்டனை உடனடி தண்டனை இந்த நிலையிலே அவரை காப்பதற்காக குதிரை சேபகனாக வருகிறார் சிவபெருமான் கொற்றாலாய் மண் சுமக்கிறார் பன் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தின் பெம்மான் பெருந்துரையான் வின் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களி மதுரை மண் சுமந்து மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்குவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானே மதுரை வீதியின் மண்ணை சுமந்தவன் பொன்மேனி புன்சுமக்க மண்ணை சுமந்தவன் பன் சுமந்த பாடல்களுக்காகத்தான் தேரணிமணிய தீந்தமிழ் பாடல்களுக்காகத்தான் மண் சுமந்தான் அவன் பொன்மேனி சுமந்தது ஒரு மணிவாசகர ஆட்கொள்ளனும் அவருக்கு வீடு வீடு அடைய செய்யணும் அதுக்காக இவ்வளவு கஷ்டம் குதிரை சேவகனாக கொற்றாளாக சுடுமணலை சுமக்கிற நிலை எல்லா உயிரையும் ஆட்கொள்ளணும் அதுதான் இறைவனின் கடமை ஒரு ஆசிரியர் கடமை என்ன வகுப்பறையில் இருக்க எல்லா மாணவரும் தேர்ச்சி அடையணும் அதுதான் ஒரு நல்லாசிரியரின் கடமை ஒரு ஞான ஆசிரியரின் கடமை என்ன உலகத்தின் எல்லா உயிர்களும் ஈடேற வேண்டும் உலகத்தின் எல்லா உயிர்களும் ஈடேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் ஒரே வழி திருவாசகத்தை ஓதினால் எல்லா உயிர்களும் வீடு வீடு அறை உண்மையில் சொல்லப்போனால் ஒரு மொழியால் அறிவைப் பெறலாம் ஒரு மொழியால் ஞானத்தை பெறலாம் ஆனால் ஒரு மொழியால் வீடு பெற்றை அடைய முடியுமா வீடு பெற்றை அடைய முடியும் என்று நிரூபித்ததுதான் தேனார் தமிழ் திருவாசகம் அந்த நிலைப்பாட்டிலே தான் அதுபோன்ற திருமுறைகள் திக்கட்டும் விளங்க வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்புகளின் மூலம் வழங்கிய நீதி அரசர்கள்தான் நம்முடைய அரங்க மகாதேவன் போன்ற நீதி அரசர் பெருமகனார் தான் அப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கி ஆன்மீக தமிழை வளம் செய்தவர்கள் அந்த வகையிலே யார் சதுரர் என்ற கேள்வியை சம்பத்குமாரை பார்த்து இன்று எல்லோரும் கேட்கிற நிலை இறைவனை பார்த்து மணிவாசகர் கேட்டதைப் போல நமக்கும் அவருக்கும் இருந்த உறவில் யாருக்கு ஆதாயம் கோபப்பட்டார் அந்த சீற்றம் அறச்சீற்றம் என்று சொன்னார் தங்கமூர்த்தி அவர்கள் எதற்கும் நல்லதற்குத்தான் கோபப்படுவார் சமூகத்தில் நல்லதை நினைப்பவர்கள் எப்போதும் எல்லா நிலைகளிலும் இனிமையாய் இருக்க முடியாது அதான் பாரதி சொன்னானே படித்தவன் சூது பொண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று சாபம் கொடுத்தானே அதுதான் அறச்சிற்றம் அந்த அறச்சிற்றத்தோடு வாழ்ந்தாலும் எப்போதும் சமூகம் வாழ வேண்டும் என்னைக்கு நம்ம வாழும்போது பாராட்டு செய்திருக்கிறோம் வாழும்போது எப்போதும் இந்த சமூகம் நினைத்து பார்ப்பதில்லை ஒரு கவிஞன் மகா கவிஞன் அந்த மகா கவிஞன் அந்த பிரிருதோசியினுடைய நாட்டில் இருந்த அரசனை பற்றி பாடுறான் பாடிட்டு ஒரு நிபந்தனை போடுறான் நான் பாடுற பாட்டுக்கெல்லாம் ஒரு பொன் கரணும் அறுபதாயிரம் பாட்டு பாடிட்டான் அறுபதாயிரம் தங்க கேட்டான் எதற்கு அவனுக்கல்ல அவன் வாழும் ஊரை வளப்படுத்துவதற்கு ஆனால் பிரதோஷி என்ற அந்த கவிஞன் கேட்டதற்கு அந்த அரசன் சொன்னா மந்திரி சொல்லிடுவார் அரசனை விட வேகமாக கஜானா காலி ஆயிரும் பணம் இல்லை அறுபதாயிரம் தங்க காசுக்கு பகுதில் அறுபதாயிரம் வெள்ளிக்காசு தர்றோம் அறுபதாயிரம் வெள்ளிக்காசை வேணாம்னு மறுதளித்து விட்டு போவான் என் ஊருக்காக நான் பாடினேன் மன்னன் புகழ் பாடுவதல்ல என் கடமை மக்கள் நலமாய் வாழ்வதற்குத்தான் நான் பாடினேன் என் கவிதையை நான் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டேன் என்று போய்விடுவான் போய் சேர்ந்துவிடுவார் ஒரு நாள் எடுத்து அ மன்னர் அந்த கவிதையை படிப்பார் உருகி போவார் உடனடியாக அமைச்சரை கூப்பிட்டு ஆணையிடுவார் அறுபதாயிரம் பொற்காசுகளை உடனே பிரதோசி வீட்டுக்கு அனுப்பி வைங்கள் என்பார் அந்த பாரதிசிக அரசன் இட்டு ஆணை அறுபதாயிரம் பொற்காசுகளை சுமந்து கொண்டு ஒட்டகங்கள் போகும் யாரை நோக்கி பிரிதோசி வீட்டை நோக்கி குடிசையை நோக்கி போகும் குடிசைக்குள் ஒட்டகங்கள் தங்க மூட்டைகளோடு நுழைகிறது புருதோசியின் சடலம் மறுபுறத்தின் வழியாக ஊருக்கு வெளியே கொண்டிருக்கிறது இதுதான் வாழும் காலத்தில் யாரையும் பாராட்ட தவறுகிற சமூகம் இந்த சமூகத்தில் தான் சரியானவற்றை பேசி சரியானவற்றுக்காக சிந்தித்து சரியானவற்றுக்காக வாழ்கிறவர்களை தக்க தருணத்தில் பாராட்ட வேண்டியது சமூகத்தின் கடமை அதனால தான் சொன்னான் யாரால் உலகம் இருக்கிறது நமக்கென வாழாமல் பிறர்க்கென யார் வாழ்ந்தார்களோ அவர்களால் தான் உலகம் இருக்கிறது அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் நம்முடைய சம்பத்குமார் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் குறிப்பாக சொன்னதைப் போல யார் மனிதன் பிறப்புக்கும் இடைப்பட்டதல்ல வாழ்க்கை பிறப்பையும் இறைப்பையும் சமூகத்தோடு இணைப்பதுதான் வாழ்க்கை சிலருக்கு வயிறு மட்டுமே வாழ்க்கை சிலருக்கு மூளைப்புலன் மட்டும் இயங்கினால் போதும் என்ற எண்ணம் இவற்றுக்கிடையேதான் மூளைக்கும் வயிற்றுக்கும் இணைப்பாக இதயம் என்ற ஒன்று இருக்கிறதே அது எப்போதும் அன்பு சுரப்பதாக இருக்க வேண்டும் மேன் இஸ் எ மேன் நாட் பை பெர்த் பட் பை லைஃப் ஹீ இஸ் நாட் மெஷர்ட் பை இன்சஸ் நாட் அ கலர் நாட் அ பவுண்ட்ஸ் ஹீ இஸ் ஓன்லி மெஷர்ட் பை இஸ் ஆக்டிவிட்டிஸ் மனிதன் மனிதன் என்று அழைக்கப்படுவது உயரத்தால் உருவத்தால் நிறத்தால் எடையால் அல்ல வாழும் வாழ்க்கையால் என்பதற்கான உதாரணம்தான் அன்புக்குரிய தெய்வ திரு சம்பத்குமார் அவர்கள் இன்னமும் நாம் நிறைவாக சொன்னால் அவர் வாழ்க்கை எப்படிப்பட்டது அறுபத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார் தனக்காக அல்ல தன் குடும்பத்திற்காக மட்டுமல்ல சமூகத்திற்காக மொழிக்காக நாட்டிற்காக கலாச்சாரத்திற்காக பண்பாட்டிற்காக வாழ்ந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது ஜூனியர் மாற்றின் லூதர்கின் சொன்னதைப் போல வாட் எவர் your life work is do it well whatever your life work is do it well a man should do his job so well that the live and the dead and the unborn would do it no better ஒரு மனிதன் எப்படி பணி செய்ய வேண்டும் எப்படி கடமை ஆற்று வேண்டும் நேற்று மறைந்து விட்டவர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நாளை பிறக்க இருப்பவர்கள் இதைவிட சிறப்பாக செய்ய முடியாது என்று பணியாற்ற வேண்டும் அப்படித்தான் தன் மொழிப்பணியை தன் சமூக பணியை நல்லிணக்கப் பணியை அனைத்து சகோதரர்களும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் அன்பால் இணைந்து வாழ வேண்டும் என்று நல்லிணக்க நாயகராக அவர் வாழ்ந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்கு அடையாளம்தான் இந்த அரங்கம் அரங்கத்தின் மேலிருந்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிற சாந்தூர் பெருமக்கள் நீதியரசர்கள் அதில் உச்ச நீதிமன்றத்திலிருந்து வருகை புரிந்து நம் பேரன்புக்குரிய நீதியரசர் அரங்க மகாதேவன் அவர்கள் அனைவருமே செலுத்துகிற புகழஞ்சலி உண்மையான புகழின் அஞ்சலி அந்த அஞ்சலியை ஏற்று அவர் ஆன்மா கொள்ளும் இந்த பணியை அவர் விட்டு சென்ற பணியை நம் அனைவரின் தோள்களும் கொண்டு தொடரும் என்று சொல்லி அனைவருக்கும் நம்முடைய புகழஞ்சலியை சம்பத்குமார் அவர்களுக்கான நினைவுகளை சுமந்து கொண்டு விடைபெறுவோம் நன்றி வணக்கம்